ஒரு ஒரு ஆட்டு கால் போட்டாச்சு.
சொல் ஃபஸ்ட்.
அடுப்பத்தை வச்சுக்கிட்டு எங்க இதெல்லாம் அரைச்சி முன்னாடி எடுத்துக்கணும். வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு, தக்காளி கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், இதெல்லாம் உள்ள அரைச்சி கொஞ்சம் அரைச்சி இதில் போட்டுக்கணும். இவ்வளோ பாரு, இதெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். பாரு, சூப், ஆட்டுக்கால் சூப்பு நல்லா கிராமத்து ஸ்டைலில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். போட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு ஆட்டுக்கால் போட்டுக்கிறோமா, ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றலாம். சாமி அதெல்லாம் வச்சுருப்பா.
எட்டு கிளாஸ். எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
ஆ, ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இது மொதல் கிளாஸ் வந்து இதில் இருக்கிற இதெல்லாம் கழுவி
ஃபஸ்ட்டு கையை கழுவுனியா?
ஊற்றிக்கணுமா? ஓகே, ஒரு கிளாஸ் ஆச்சு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஸ்பூன் மிளகுத்தூள், நல்லா காரத்துக்காக. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள். அப்புறம் உப்பு இப்போதைக்கு இவ்வளோ தான், கொஞ்சம் தான் போடுறேன். அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு மீதி போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பு ஸ்லோவில் தான் இருக்குது. அப்புறம் அப்படியே க்ளோஸ் பண்ணுறது இருக்குது. அப்புறம் அவ்வளோதான். ஓகே, மூடியாச்சு. ஏன் பண்ணிட்டியா? ஓகே, அவ்வளோதான், வெந்துருச்சு. எல்லாம் இதுலேயே ஒட்டிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா அப்படியே வெந்து
நல்லா காட்டு. மூடி நவுத்து.
இரு.
ம் குக்கரை தூக்கு, குக்கரை தூக்கு.
ஓகே, வெந்துக்குச்சு.
ம்
சூப் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப் வந்துச்சா. அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணி மாரி இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இது கலந்து வச்சுக்கிறேன், கார்ன்ஃப்ளவர் மாவு.
கையில் நிற்கக்கூடாது.
நம்ம திங்கிறதுனாலங்கிற நம்ம சுத்தமாக கை கழுவி வச்சா அதனால் கையில் கலக்கிக்கிறோம்.
இப்படிலாம் பேசாத.
ம் கலக்கி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு
போதும்.
அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணோம்னா
நீ எனக்கு ஆம்லேட் போட்டு தெரிய மாட்டேங்குது.
இதுக்கு ஒரு சூப்பு கூட தொட்டுக்கிறதுக்கு நாட்டுக்கோழி ஆம்லெட்.
ஏ
இது நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம்.
சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட தான் ரொட்டிக்கு நல்லா இருந்திருக்கும்.
ம் சூப்பு அப்படியே சூப்புக்கு வந்து ஆம்லேட், நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட்.